வெற்றிகழகம் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு அறிவுறுத்தல் என்ன அரசியல் எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பது இல்ல நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து பிஜேபி எதிர்ப்பேன் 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 விஜய் அவர்களுடைய மனலையோ தமிழக கழகத்தினுடைய மணல எப்படி ஆயிடுச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க உதாரணத்துக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரோல் ரிவிஷன் எலெக்ஷன் கமிஷன் நடத்துறாங்க சுதந்திரத்திற்கு பிறகு பனிரெண்டு முறை நடத்தி இருக்கின்றார்கள் பதிமூன்றாவது முறை நடக்குது கடைசியாக புதுவையில தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டு தமிழ்நாட்டில் ரெண்டு வருஷம் நடந்துச்சு பாதி பஞ்சா நடந்துச்சு விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போட போகிறது இல்லைன்னா ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க என்ன செய்ய போறீங்க ராகுல் காந்தி அவர்கள் அதை செஞ்சு செஞ்சுதான பனிஷ்மெண்ட் கிடைக்குதுங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் ராகுல் காந்தி தோத்திருக்காங்க தொண்ணூத்தி தேர்தல் கடைசியா கடைசி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் தோத்திருக்காங்க ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு தொண்ணூத்தி ஐந்தாவது தேர்தல் தோல்விதான் பீகார் ஏன்னா எதிர்க்கிறாங்க ஆரோக்கியமான விஷயத்த சொல்றது இல்லைங்க இன்னைக்கு விஜய் அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன் நான் வெறு நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்தை